ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரையில் இரநூறு நாட்களை தவறவிட்ட mgr சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் mgr படங்களை பார்ப்போம். மதுரை வீரன் படம் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி எண்பத்தி நான்கு நாட்கள் ஓடி இரநூறு நாட்களை தவறவிட்டிருந்தது. அடுத்து எங்க வீட்டு பிள்ளை படம் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி எண்பது நாட்கள் ஓடி இரநூறு நாட்களை தவறவிட்டது. அடுத்து மாட்டுக்கார வேலன் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி எண்பத்தி நான்கு நாட்கள் ஓடி இரநூறு நாட்களை தவறவிட்டது. இந்த மூன்று படங்களும் இரநூறு நாட்களுக்கு அருகில் ஓடிய படங்களாகும். அடுத்து சிவாஜி நடித்து இருநூறு நாட்களை தவறவிட்ட படங்களை பார்ப்போம். வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த படம் மதுரை நியூ சினிமா தியேட்டரில் நூற்றி எண்பத்தி நாலு நாட்கள் வரை ஓடி இருநூறு நாட்களை தவறவிட்டிருக்கிறது. ஆக இந்த படங்கள் முழுவதும் மதுரையில் வெள்ளி விழாவையும் தாண்டி ஓடிய படங்களாகும். இருநூறு நாட்கள் ஓடாமல் தவறவிட்டிருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.